பீஃப் கடை தம்பதியருக்கு கொலை மிரட்டல். மிரட்டல் விடுத்தவரை கைது செய்யக்கோரி தம்பதி மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு. நாங்கள் எங்கு கடை போட்டிருந்தோமோ அங்கேயே கடையை மீண்டும் தொடர வேண்டும் என்றும், கமிஷனர் மீண்டும் அனுமதி வழங்க வேண்டும் என்றும், குடும்பம் மற்றும் தங்களுக்கு உயிர் பாதுகாப்பு வேண்டும் என்றும் புகார் மனு கொடுத்துள்ளனர்.
உடையாம்பாளையத்துல ஸ்கூலுக்கிட்ட போட்டிருக்காங்க.
கணபதி உடையாம்பாளையம்.
கணபதி உடையாம்பாளையங்க. பாலசுப்ரமணியங்கிறவர் வந்து பிஜேபியில் இருக்காரு. நாங்கள் பிரியாணி போட்டதுக்கு ஃபஸ்ட்டு நாள் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஆரம்பித்தோம் அந்த தொழில். நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. நீ யார் கேட்டு பீஃபு போட்ட, இங்கே பீஃபெல்லாம் போடக்கூடாது, யார் கேட்டு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி தான் போட்டிருக்கோன்னு சொன்னோம். சொன்னப்போ மிரட்டிட்டு போனாங்க. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் கேட்டாச்சுன்னு சொன்னாங்காட்டி அவர் போயிட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் 5ஆம் தேதி வந்துட்டு வந்தார். ஒரு 10 நாள் கழிஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வந்தாங்க.
திங்கக்கிழமை ஒரு 5 மணி 5.
அவர் மட்டும்தான் வந்தார். ஃபர்ஸ்ட் நாள் வந்துட்டு அவர் மிரட்டினாரு. இந்த மாதிரி யார் கேட்டு, நான் அன்றைக்கே சத்தம் போட்டல, பிரியாணி கடையெல்லாம் போட வேணான்னு, நீ யார் கேட்டு போட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எங்களுக்கு தொழிலே இதுதாங்க, எங்களுக்கு பிரியாணி வியாபாரம் தான் தெரியும், எங்களுக்கு எந்த தொழிலும் தெரியாது, இது போடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும் போது இதெல்லாம் ஆகாது, இந்த கோயிலுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் கோயிலுக்கெல்லாம் ஆகாது, இங்கெல்லாம் போடக்கூடாது, கலவரம் ஆயிரும், நீ யார் கேட்ட போட்ட, மொதல் கடை எடுக்கிறியா இல்லை உடைக்கட்டுமா அப்படின்னாங்க. சரி நீங்கள் உடைங்க, உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, என்ன முடிஞ்சு நானும் பார்க்குறேன், உங்களால் முடிஞ்சு நீங்கள் செய்யுங்க அப்படின்னோம். உடனே அவங்க ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் வர சொன்னாங்க. பசங்களை ஒரு 4-5 பேர்த்தையும், அவங்க பேரெல்லாம் எனக்கு தெரியலைங்க. அவங்க எல்லாருமே வந்து மிரட்டினாங்க, கடையெல்லாம் எடுக்கிறியா இல்லையான்னு. நான் சொன்னேன், எல்லா கடையும் எடுக்க சொல்லுங்க, நான் எடுக்கிறேன். பீஃப் என்ன அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா, நாங்கள் யாரும் கட்டாயப்படுத்தல, கூப்பிடல இல்லை, விருப்பப்பட்டவங்க தானே வந்து சாப்பிட வர்றாங்க, கொடுக்குறோம் நாங்கள். விருப்பம் வர்றவங்க வந்து சிக்கனா பிரியாணியா என்னன்னு கேட்டுட்டு தான் சாப்பிட்டுட்டு போறாங்க, நீங்க வந்து இது பண்றீங்கன்னு சொன்னப்ப தகாத முறையை ஃபர்ஸ்ட் பேசினாருங்க. நான் அப்போ வீடியோலாம் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஏற்கனவே மிரட்டினப்பவும் ரொம்ப சங்கடப்பட்டேன். ரெண்டாவது தடவை வந்து மிரட்டும் போது ரொம்ப மன உளைச்சல் ஆனேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கிட்டத்தட்ட 6000 ரூபா வேஸ்ட் ஆச்சுங்க. சாப்பாடு எல்லாம் ஃபுட்டே வேஸ்ட் ஆயிடுச்சு. வர கஸ்டமர் எல்லாம் வந்து திரும்பி போயிட்டாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டாங்க நான்.